எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்க villageammani பேசுறேனுங்க. என்றது அம்மணி ஏதோ கம்பெனிக்கு வீடியோ எடுக்க போயிட்டியா அப்படின்னு நினைக்கிறீங்களாக்கு? இது ஏதோ ஒரு கம்பெனி இல்லைங்க, நம்மளோட கம்பெனி தானுங்க. சொந்தமாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து ஆரம்பிச்சு ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. இது பழைய வீடியோஸ்லாம் நிறைய இருக்குதுங்க. இப்போ புதுசாக வந்த உறவுக்காரங்களுக்குலாம் நிறைய பேத்துக்கு தெரியாது. அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துக்கிறோமுங்க. வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன, இது எப்படியாப்பட்ட தொழில் அப்படின்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மணி இந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு ஆட்டு சாலை. ஆடெல்லாம் கட்டியிருந்தது. தூணெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த தூணெல்லாம் ஆடு கட்டின தூணு தான். இது எப்படி இந்த தொழில் ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த புதுசாக இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியாது, உறவுக்காரங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. அதனால நான் சொல்கிறேனுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஆடு தான் மேய்ச்சிட்டு இருந்தேனுங்க. ஒரு 2-3 வருஷம் விடாமல் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஆடு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் ஒரு 2-3 வருஷமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் உற்பத்தி, ஒரு 30-40 உருப்படி அப்படி வச்சுலாம் மேய்ச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணியெல்லாம் எங்கேயுமே இல்லைங்க. காடு கரையெல்லாம் காஞ்சி போச்சு. வெள்ளாமையுமே சரியா எதுவுமே கை கொடுக்கல. அப்புறம் என்னடா பண்றது, ஆட்டை வந்து ஏன்னா நாம ஒரு நேரம் கூட சாப்பிடாம இருந்துடலாங்க. ஆனா ஆடு வந்து அப்படி பட்டினி போட முடியாது. அதனால ஆட்டெல்லாம் கொடுத்து போட்டு என்ற வண்ணாடி என்னன்னா, அம்மணி அம்மணி எத்தனை நாளைக்கு இப்படி ஆட்டையே மேய்ச்சிட்டு இருக்க போற, ஏதாவது வேற தொழில் ஏதாவது பண்ணலாம். ஏன்னா நாங்க விவசாயம் தானுங்க. என்ற வண்ணாடி கொடுத்த ஐடியா தான். அதாவது ஐடியானா உண்மையாலுமே ஒரு விஷயம் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதாவது ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின் ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரி உண்மையாலுமே என்ற வெற்றிக்கு பின்னாடி என்னோட ஒவ்வொரு விஷயமும், அது வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி. ஏன்னா தோல்வியா இருந்தா முதல்ல அவர் தட்டி கொடுக்கறது அவராக தான் இருப்பார். ஏன்னா பரவாயில்ல விடு, அடுத்தது பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாரோ தவிர, ஏன்னா ஒரு விஷயத்த கத்துக்கும் போது வெற்றி தோல்வி வர்றது சகஜம்தாங்க. அது ஒரு தொழிலா இருக்கட்டும் இல்லை ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க. அப்படி கத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சரி இப்ப என்ன பண்ணலான்ட்டு இருக்கிற, ஆடு எத்தனை நாளைக்கு இப்படியே மேய்ச்சிட்டு இருக்க முடியும், ஆட்டெல்லாம் கொடுத்து போட்டு வேற ஏதாவது சொந்தமா தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாரு. அப்ப நாங்களும் ஒரு 4-5 தொழில் நானும் அவரும் உட்காந்து 2-3 தொழில் எல்லாமே, 2-3 தொழிலும் கூட 4-5 தொழில் எச்சாவேன்னு சொல்லலாம் வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் பார்த்தோமுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் கோழி பண்ணை போடலாம்னு நினைச்சோமுங்க. அப்புறம் பட்டுப்பூச்சி இந்த பட்டுப்பூச்சி அது பண்ணலாம்னு நினைச்சோமுங்க. காளான் தொழில் பண்ணலாம்னு நினைச்சோமுங்க. இப்படி நிறைய பிஸ்னஸ் நாங்கள் யோசனை பண்ணி யோசனை பண்ணி வச்சோமுங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக முதலீடுங்க. அப்புறம் கோழி பண்ணையில பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 பண்ணைக்கு மேலே இருக்குதுங்க. அது ரொம்ப சிரமமாக எங்களுக்கு தெரிஞ்சுது. ஏன்னா நம்மளால அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ண முடியுமா, அதுக்கு முதலீடுகள் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அப்புறம் இப்போ இருக்கிற பண்ணைங்களுக்கே நிறைய பக்கம் கோழி சரியாக விடமாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட சிரமம் இருக்குது. அதை வச்சு நம்ம என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணி போட்டு அது வைக்கல. பட்டுப்பூச்சி போடலாம்னு பார்த்தா அதுக்கும் கொஞ்சம் வேலைகள் அதிகம் அதுக்கும் இருக்குது. அதே சமயத்துல அதுக்கும் முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாகவே இறக்கணுங்க. அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நான் இந்த சரௌண்டிங்கில் விசாரிச்சப்ப இதை நான் யூடியூப் சேனலில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு தொழில் இருக்குது அப்படின்னு. யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் பார்த்து கற்றுக்கிட்டே, ஐ மீன் பார்த்து தொலாவிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாக்குத்தட்டு அடிக்கிற மிஷினை பற்றி சொல்லியிருந்தாங்க. இது வந்து பாக்குத்தட்டு அடிக்கிற மிஷின் தானுங்க. இந்த மிஷினை உங்களுக்கு நான் விரிவாக்கமாக காமிக்கிறேன். சரி, நம்ம அது பண்ணலாம். ஆனால் எடுத்தவங்க உடனே நல்லா யாருக்குமே முன்னனுபவம் கிடையாது, எடுத்தவங்க உடனே பண்ண முடியாது. சரி, அதை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ட்டு நானும் கிட்டத்தட்ட ஒரு இந்த தொழில் சம்மந்தமாக ஒரு 10-20 சேனலுக்கு மேலே பார்த்துருப்பேங்க. ஒவ்வொரு சேனலையும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம வெளியே இருந்து பார்க்கறத விட களத்தில் இறங்கி பார்க்கறது தானே, இல்லைங்களா? அப்புறம் இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு யூடியூப் சேனல் சேலம், அவங்க நாமக்கிறது கோயம்புத்தூருங்க. அந்த கம்பெனிக்காரங்க சேலத்தில் தான் இருக்காங்க. நாங்கள் போனோம். சரி, அந்த யூடியூப் சேனல்காரங்கிட்ட, அவங்க அந்த கம்பெனிக்காரங்கிட்டே நேரடியாக பேசிட்டு அவங்க எங்களை நேரடியாக அங்கேயே வர சொன்னாங்க. நாங்கள் நேரடியாக போய் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி என்ற வண்ணாடிக்கிட்ட இந்த மாதிரி இப்படி ஒன்று ஆரம்பிக்கலாம், ஏன் இந்த தொழில் நான் வந்து நினச்சேங்கன்னா, இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பாக்குத்தட்டு தொழில் எதுக்காக எப்படி ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கே இந்த தொழில் தொடங்கணும்னு ஒரு தோணுச்சுன்னா, நிறைய நிறைய தொழிலை நாங்கள் வந்து யோசனை பண்ணி பார்த்தப்போ எல்லாமே கொஞ்சம் முதலீடு அதிகமாகவே இருந்தது. இதுலேயும் முதலீடு அதிகமாக இருந்தாலும் ஒரு தடவை தான் நம்ம, ஒரு தடவைன்னா இந்த மிஷினுக்கு அதிகமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமுங்க. அப்புறம் மட்டை வாங்குறதெல்லாம் நம்மளோட எப்படி சொல்றதுங்க, உற்பத்தி வருமானத்தை பொறுத்து தான் இருக்குதுங்க, சரிங்களா? அதை எப்படி நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விளக்கம் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த தொழில் தொடங்குறோம்னு முடிவு பண்ணிட்டோம். சரி, இதை பற்றி நம்ம இடமும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நம்ம நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லி காத்தால ஒரு 2:30 மணி இருக்குமுங்க. நானும் என்ற வண்ணாடி கொழுந்தியா பசங்க ரெண்டு கொழுந்தியா பையனுமே அப்புறம் இன்னொரு சொந்தக்காரங்க பையனும் தம்பி இருக்கிறப்பல எல்லாரும் சேர்ந்து 4 பேர் அங்கே போனோமுங்க. போகும்போது பார்த்தோம். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு மிஷினை காமிச்சாங்க. அப்புறம் அவங்க பக்கத்துலேயே மிஷின் இருக்கிற பக்கத்துலேயே இன்னொரு கம்பெனி ஒன்று ரன் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த கம்பெனிக்கும் போனோம். எங்களை மாதிரி என்ன சொல்ல போனால் நம்மளை மாதிரி நிறைய பெண்கள் அந்த தொழில் எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அவங்ககிட்டயும் போய் நாங்கள் விசாரிச்சோமுங்க. விசாரிச்சப்போ அவங்க எப்படி இந்த மிஷின் ஓட்டுறது என்ன ஏதுன்னு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த கம்பெனிக்காரங்களும் எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக சர்வீஸ் உங்களுக்கு வீட்லேயே இருக்குமுங்க, அதில் எந்த பயம் இல்லைங்க, நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் நாங்கள் வந்துருமுங்க. ஏன்னா எங்கள் சரௌண்டிங் இந்த ஒரு சேலம் மட்டும் கிடையாது, நிறைய ஊரில் இந்த தொழில் அவங்க வந்து இந்த மிஷின் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் இதெல்லாம் விசாரிச்சு, சரி இந்த மிஷின் போடுற சரி, அதுக்கு முதல்ல என்ன வேணும், இட வசதியெல்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டோம். அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் நினச்சது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் மிஷின் போடணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அது தனியாக நம்ம செட்டு போட்டு அதுக்கு தனியாக நம்மளால முதலீடு கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சுங்க. அதனால நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா, ஆட்டு சாலை ஆடெல்லாம் கொடுக்குறோன்னு முடிவும் ஆகி போச்சு. அந்த என்ன சொல்ல போனால் அந்த ஆட்டை கொடுத்து அட்வான்ஸில் தான் மிஷினுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தோம்.
அப்புறம் இந்த மிஷின் சரி, இந்த சாலையை வந்து ஆடு சாலையே மிஷின் போடணும்னு முடிவு பண்ணிட்டோம். தளம் போடணும், கண்டிப்பாக கரண்ட் தனியாக இதுக்கு எடுத்தாகணும். ஒரு சின்னதாக ஒரு தொட்டி ஒன்று கட்டணும், மட்டையெல்லாம் நனைச்சி எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டாங்க. சரி, இனி வந்து நாம் என்ன பண்ணணும், அவங்ககிட்ட எல்லாம் தெளிவாக நாங்கள் இதுக்கு முன்னாடி அங்கே போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஃபோனில் கேட்டோமுங்க. ஏன்னா இங்கே நாங்கள் இந்த சாலையெல்லாம் வீடியோ கால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வீடியோ எடுத்து எல்லாம் அனுப்பிச்சி விட்டோம். இப்படி தான் இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல எங்களால், ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. நம்ம எடுத்தோடனே நாளைக்கு இதை போய் பணத்தை கொடுக்குற தொழிலை பார்க்குறோம், மிஷினை கொண்டு வந்து இறக்கிட்டோம்னா மிஷின் எங்கே விற்கிறது, இது பெரிய விஷயம் இல்லைங்களா. அதனால நாங்கள் இது எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சோங்க. அப்போ அவங்க நல்லா பார்த்து போட்டு இது வந்து மண் தரையாக இருந்தது, மண் தரையாக இருந்தது. ஏன்னா ஆடு கட்டுற இடம் மண் தரையாக தானே இருக்குது. அந்த இடத்துல மட்டும் அவங்க என்னன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஃபுல்லாக காரை போட்டு விடுங்கன்னாங்க. காரை ஃபுல்லாக போட்டோம். தொட்டி ஒன்று கட்டுனாங்க, தொட்டியும் கட்டணும். எல்லாம் கட்டி முடிச்சுட்டு கரண்ட் கண்டிப்பாக தனியாக எடுக்கணும்னாங்க. அதுவும் நாங்கள் கரண்ட்டுக்கும் எல்லாம் எழுதி கொடுத்தோம். அப்புறம் அதுக்கு தனியாக கரண்ட்டும் எடுத்தோம். நாங்கள் மிஷின் வந்து ஒரு 10-15 நாள் கழிச்சு தான் எங்களுக்கு லைன் கரண்ட் வந்ததுங்க. ஏன்னா நம்ம இபி ஆஃபீஸில் நம்ம எடுத்த உடனே இன்னைக்கு சொன்னால் நாளைக்கு வரும் பண்ண முடியாது இல்லைங்களா. அதுக்கு நிறைய ப்ராசஸிங்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சு போட்டு எங்களுக்கு வந்து இழுத்து கொடுத்தாங்க. அப்புறம் மிஷினுக்கு நாங்கள் அன்னைக்கு போகிறோம், பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிது. சரி, இவரும் என்கிட்ட கேட்டார், என்ன உள்ள வன்றையா அப்படின்னு கேட்டார். உண்மையாலுமே எனக்கு அந்த டைம்ல அவர் ரொம்ப என்ற வண்ணாடி, சரி நீ பண்ணு, உன்னால் முடியும், உன்னை எல்லாரும் பண்ணுறாங்க, நீ பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கண்ணு பார்த்தோன்னே கை செய்யுன்னு தோணும் இல்லைங்களா. அப்படி பார்த்தோம், கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. ஒரு வாரத்தில் மிஷின் வந்து இறங்கிரு. இந்த மிஷின் அதுக்கப்புறம் அதோட விலை, அந்த அட்வான்ஸ் எவ்வளோ கொடுத்தோம், இதெல்லாம் பற்றி கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இப்படி ஒரு தொழில், இந்த தொழில் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, இந்த தொழில என்ன லாபம் நஷ்டம் எல்லாமே இருக்கு. ஏன்னா ஒரு தொழில் எடுத்தால் லாபம் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். இது எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம்ங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன்னா, @villageammani channel முழுக்க முழுக்க விவசாயம் மட்டும் அல்ல, இதுல அம்மணி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன் நான் இதை ஏன் உங்களுக்காக இதை ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொல்றேன்னா, அம்மணினால பண்ண முடியும் போது ஏன் உங்களால பண்ண முடியாதா? இந்த தொழில் மட்டும் இல்லைங்க, இன்னும் சில தொழில்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வருமானம், அதாவது நம்ம மலையளவு சம்பாதிக்க வேண்டாம், வீட்டுல இருந்தே நம்மளால சின்ன சின்ன தொழில் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு எடுத்து சொல்லலான்ட்டு இருக்கேன். அவ்வளவுதான் விஷயம். சரி, போயிட்டு வரேங்க. வீடியோ முழுசா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பார்த்து போட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போங்க. என்னங்க நான் சொல்றது, போயிட்டு வரணுங்க. உங்க @villageammani. கண்டிப்பா அடுத்த சேனல்ல இந்த மிஷின் எப்படி வாங்கணும், இதுக்கு அமௌண்ட் எவ்வளவு கொடுத்தோம், மறுபடியும் இங்க கொண்டு வந்து இறக்கி அந்த கரண்ட் வாங்குறதுக்கு இது இன்னும் எவ்வளவு நிறைய இருக்கு. இதெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் சொன்னா நாளை ரொம்ப 2 நாள் நீண்டுட்டே போயிருமுங்க. அதனால கண்டிப்பா அடுத்த வீடியோவில் சொல்றேன். போயிட்டு வரட்டுங்களா?